அவங்க சொல்றாங்க, வாகனங்களை விருட்டு விருட்டுன்னு வண்டி எடுத்துக்கிட்டு நீங்கெல்லாம் போறீங்க. குரு ஞானாம்பிகா கேட்டாங்க தானே, பக்கத்துல போ, என்னங்க கேட்டாங்களா இல்லையாங்க? பக்கத்துல போக வேண்டிய இடத்துக்கு கூட எதுக்கு வாகனங்க? நான் கூட அப்படிதாங்க. சென்னையில நான் சாலி கிராமம்னு ஒரு இடத்துல இருக்கேங்க. நீங்க யாரா சென்னைக்கு வந்தா எங்க வீட்டுக்கு வராதீங்க. இந்த கோயம்புத்தூர்ல இருந்து இப்படி சொல்றது கஷ்டம். ஏன்னா நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுவீங்க. நாங்க சென்னைக்காரங்க, நான் சொல்றேன் வராதீங்க. ஏன்னா எங்க ஏரியாவுக்கு வந்துட்டீங்கன்னா திரும்பி போக முடியாது உங்களால. நாங்க வண்டி எடுத்துட்டு போக வேணான்னு தான் நினைக்கிறோம் குரு ஞானாம்பிகா அவர்களே. ஆனா எங்க வீட்ல இருந்து வெளியில கால் வச்சோன்னு வைங்களேன், நடக்கிறதுக்கு நடைபாதையே இல்லை.
நடை மேடை,
ஆ, நடைபாதை இல்லை, நடை மேடை இல்லை. நடை மேடையில என்ன இருக்கு? எங்களுக்கு ரயில் போடுறதுக்காக இருக்கிற எல்லா வாகனங்களும் எங்களோட பிளாட்ஃபார்ம்ல நடைமேடையில ஏற்றி வச்சிருக்காங்க. நாங்க நடக்க முடியாது, தெருவில் தான் போகணும். தெருவில் நடந்தா பத்து வண்டி எங்களை மோதும். அதுக்கு ஒரே வழி, நாங்களும் வண்டி எடுத்துட்டு போயிட்டா ரெண்டு பேராவது எங்களை மோதாம ஒதுங்கி இருப்பாங்க. இப்ப எங்களை வண்டி வண்டி மோதிக்கலாம், நாங்களா தப்பிப்போம்ல.
வண்டியை வண்டியை மோதிக்கலாம்.
இப்ப எங்களை என்ன பண்ண சொல்றீங்க நீங்க? நடக்க வேண்டிய பாதைகளை ஆக்கிரமித்திருப்பவர்களை எடுத்து வெளியே விச வீச வேண்டிய பொறுப்பை செய்யாமல் இருக்கிறவர்களினுடைய பிழையா? வண்டியை எடுத்துக்கொண்டு போவதை தவிர வேறு வழி இல்லை என்கின்ற எங்களினுடைய பிழை.
ஏம்மா ரோட்ல போய் அடிபடணும்ன்றீங்களா?
மைக்ரோ பிளாஸ்டிக்கை பத்தி குரு ஞானாம்பிகா பேசுறாங்க, நல்ல பாயிண்ட். மைக்ரோ பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணாதீங்கய்யா, உடல் நலத்துக்கு அது கொஞ்சம் கூட நல்லது இல்லைன்னு உலகத்தில் இருக்கிற அத்தனை மருத்துவர்களும் கதறுகிறார்கள். நம்ம ஊர்ல சாம்பாரை மைக்ரோ பிளாஸ்டிக் பேக்ல தான் நம்ம போடுறோம்.
ம்
அதை சுத்தி இருக்கிற ஒரு ரப்பர் பேண்டை பிரிக்க நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். சாம்பாரை சாப்பிட அரை நிமிஷம் ஆகும்.
ம்
ஆனா அந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ல தான் போடுறாங்க. இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்கை ஏன் பேன் பண்ணாம இருக்காங்கன்ற கேள்வியை ஏன் குரு ஞானாம்பிகா ஏற்படுத்தவில்லை?
ஏம்மா நாங்க தாம்மா தயாரிக்கிறோம். தயாரிக்கிறவனே பேன் பண்ணுவானா?
யாரு ஞானாம்பிகா அது வேற செய்யறாங்களா? அப்படியே பேன் ஒண்ணு பேருக்கு இருந்தாலும் எந்தெந்த இடத்துல உண்மையாகவே அதை பயன்படுத்தாமல் இருக்கிறார்கள் என்று ஆய்வு செய்ய வேண்டியவர்கள் எல்லாரும் சரியாக செய்கிறார்களா என்ற கேள்வியை எங்கள் அணியிலிருந்து வைத்தால் அவங்க ரெண்டு